Sri Yogamaya Bhuvaneshwari பீடத்தில் நடைபெற்ற சோடாச மகாலட்சுமி பூஜை. சோடாச என்றால் பதினாறு. ஒருவர் தன் வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் வளங்களையும் பெற்று குறையின்றி வாழ உதவும் மகாலட்சுமியின் பதினாறு அம்சங்களை குறிக்கின்றது. யோகமாயா புவனேஸ்வரி பீடாதிபதி ஸ்ரீ Bharadwaj Swamigal Navaratri வைபவத்தின் நான்காம் நாள் அன்று நடத்தியருளினார்.
ஜய ஜய துர்கா பரமேஸ்வரி ஜெகமாளுமாதா புவனேஸ்வரி அருள் தருமன்னை பரமேஸ்வரி அகிலாண்ட தேவி புவனேஸ்வரி.
அஷ்டதஜபுஜ மகாலட்சுமி அம்பத்தூராசிரமம் உன் சந்நிதி. பரத்வாஜர் பூஜை செய்யும் பரிபூரணி உன்னை நான் கண்டேன் ஓ நிம்மதி.
ஜய ஜய துர்கா பரமேஸ்வரி ஜெகமாளுமாதா புவனேஸ்வரி.
சிவலிங்க கூட்டிற்குள் நீ நிற்கிறாய், சிறுநகையை உன்முகத்தில் பூ பூக்கின்றாய். சிவலிங்க கூட்டிற்குள் நீ நிற்கிறாய், சிறுநகையை உன்முகத்தில் பூ பூக்கின்றாய். ஒரு கையில் தாமரை பூ மனம் வீசுதே, மறு கையில் கமண்டல நீர் குளிர் வீசுதே. உன்னை கண்ட என் நெஞ்சம் குதித்தாடுதே, உன் பதினெட்டு கரங்கள் என் துணையாகுதே. பரத்வாஜர் பூஜை செய்யும் பரிபூரணி உன்னை நான் கண்டேன் ஓ நிம்மதி. தாமரை பூ பீடத்தில் நீ நிற்கிறாய், தாயே நீ வந்தவர்க்கு அருள் செய்கிறாய். தாமரை பூ பீடத்தில் நீ நிற்கிறாய், தாயே நீ வந்தவர்க்கு அருள் செய்கிறாய். ருத்ராட்ச திருமாலை உன் கையிலே, உன்னை காண வரும் ஞானம் என் நெஞ்சிலே. பூதங்கள் ஐந்தான திரிசூலினி, புவனத்தை காக்கின்ற பெரும் தேவினி. பரத்வாஜர் பூஜை செய்யும் பரிபூரணி, உன்னை நான் கண்டேனோ நிம்மதி.
ஜெய ஜெய துர்கா பரமேஸ்வரி ஜெகமாளுமாதா புவனேஸ்வரி அருள் தரும் அன்னை பரமேஸ்வரி அகிலாண்ட தேவி புவனேஸ்வரி.
அஷ்டதஜபுஜ மகாலட்சுமி அம்பத்தூர் ஆசிரமம் உன் சந்நிதி. பரத்வாஜர் பூஜை செய்யும் பரிபூரணி, உன்னை நான் கண்டேனோ நிம்மதி.
ஜெய ஜெய துர்கா பரமேஸ்வரி ஜெகமாளுமாதா புவனேஸ்வரி அருள் தரும் அன்னை பரமேஸ்வரி அகிலாண்ட தேவி புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. ஹ்ரீம் கிரீம் இதி பிரதிதினம் ஜபதாம் தவாக்கியாம் நாம துர்லபமிக திரிபுராதிவாசே மாலா கிரீட மதவாரண மானனீயா தான் சேவதே வசுமதி ஸ்வயமேவ லக்ஷ்மி. ஆனந்தமயமான இந்த வேளையிலே அழகான பெயர், சௌக்கியமான பெயர் சோடச மகாலட்சுமி. எங்கள் அப்பா இது பத்தாயிரம் தடவை எங்கள் அப்பாவும் நானும் சேர்ந்து முதல் முதல்ல சோடசலட்சுமி பூஜையை அப்பா வந்து திருவல்லிக்கேணியில் ஆரம்பித்தார். எல்லா இடத்துலையும் அதை செஞ்சார். எல்லாம் டெல்லி, பெங்களூர், பாம்பே, சென்னையில் பல இடங்களில், இந்தியாவில் பல இடத்துல, பல தேசத்தில் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்குது. சோடச மகாலட்சுமி பூஜைன்னுட்டு ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்குது. பொன்னும் மணியும் முத்தும் பவளமும் வைடூரியமும் நவரத்னங்களும் முதல்ல இந்த பூஜை பண்ணால் கிடைக்கும். இந்த பூஜையை பண்ணுறதுக்கு பல இடத்துல பல பேர் இதை கற்றுட்டுருக்காங்க. என்கிட்ட இருந்து பல விதமாக அதை செய்கிறாங்க. இதை கண்ணால் பாருங்கள், இதில் என்ன நடக்கிறது அப்படின்ட்டு கல்யாணம் பாருங்கள். பதினாறு லக்ஷ்மி, பதினாறு லக்ஷ்மியில் தீப ஜோதியில் பூஜை பண்ணணும். தீப ஜோதியில் லலிதா திருசதி கொண்டு அர்ச்சனை பண்ணணும். பதினஞ்சு திதிநித்தியாவுக்கு ஒரு திதிநித்தியாவுக்கு இருபது நாமாவளி பிரகாரம், பதினஞ்சு திதிநித்தியாவுக்கு முந்நூறு நாமாவளிகள் இதில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை எப்படியெல்லாம் பார்க்கணும், எப்படியெல்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் ஆராதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. நல்ல ஜாதி மல்லி புஷ்பம். இந்த ஜாதி மல்லி புஷ்பத்தை ஒரு ஜாதி புஷ்பம், ஒரு ஜாதி புஷ்பத்தை வச்சுண்டு அம்பாளுக்கு அர்ச்சனை. நல்ல வாசனை, மணக்க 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 நல்ல வாசனை அது இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த தாம்பூலம் வைக்கணும். இந்த தாம்பூலம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த தாம்பூலம் நான் சொன்ன மாதிரி எல்லா சௌபாகியத்தையும் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த தாம்பூலத்தை அம்பாளுக்கு வைக்கணும். இதுதான் மிக முக்கியமான பூஜை இருக்கிறதுலையே வசந்ததான உபச்சாரம். அந்த இருபது நாமாவளியில் ஹ்ரீம்கார உத்தியான கேகின்யை நமகன்னு சொல்லிட்டு ஒரு நாமாவளி இருக்குது. ஹ்ரீம்காரம் என்ற உத்தியான வனத்தில் மயிலாக வருகிறாள். மயிலாக வந்து என்ன செய்கிறாளா, அந்த இடத்துல சந்தோஷத்தை கொடுக்கிறாள். ஹ்ரீம்கார உத்தியான கேக்கிஞ்சை நமகன்னு சொல்கிற மாதிரி மயிலாக வந்து அப்படி நடந்து வரா. எங்கே சோடசலட்சுமி பூஜை நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நடந்து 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 அந்த மயில் வருது. மயிலே இவள்தான், மயிலாக வரு வந்ததும் இவள்தான். வந்து இங்கேருந்து வந்து அப்படியே வரா. அப்படியே வந்து இங்கே பூஜை நடக்கிறதா, இந்த நாமாவளி சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயிலே அம்பாள்கிட்ட வந்து போய் சொல்கிறதான், இந்த மாதிரி இங்கே பூஜை நடந்தது, இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதா. அப்படியா அப்படியா அப்படியான்னு ராஜராஜேஸ்வரி மெச்சிக்கிறாளாம்.
ரீங்கார பேடகமனையே நமகவும், ரீங்கார பஞ்சரசுக்கியை நமகவும் அப்படிங்கிற நாமாவளிலாம் வருது. பஞ்சவர்ண கிளியாக இருக்கிறாள். அது என்ன கிளி? ரீம்காரம் என்கின்ற கிளி, அதுதான் வேதம். அந்த ஹிரீம்காரம் என்ற கிளியை, கிளியே இவள்தான், கிளியை கையிலும் வைத்து கொண்டிருக்கிறாள். அந்த கிளியை கையிலே வைத்து கொண்டிருக்கிற மாதிரி அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணால் அந்த இடத்துல சர்வ ஞானமும் வந்து விடுகிறது, சர்வ அறிவும் அந்த இடத்துல வந்துடுது. எல்லா விதமான கலைகளும். இப்போ வீணாவாத்தியம்னு வச்சுக்கோங்க, வீணாவாத்தியம் வரும். மிருதங்கம்னு வச்சுக்கோங்க, மிருதங்கம், சங்கீதம், நல்ல படிப்பு, மேன்மையான படிப்பு, உத்தமமான படிப்பு, நல்ல பதவி லாபம் இருக்கிற மாதிரி படிப்பு, இதெல்லாம் வந்துடும். பதவி லாபம் இருக்கிற மாதிரி படிப்பு. இந்த படிப்பினுடைய ஞானம் அந்த தேவி கொடுத்துற அந்த கிளி, கிரீம்கார உத்தியான கேகினி, அந்த கிளி இப்படி வச்சுன்னு இருக்கா. அம்பாளுடைய உதட்டை பார்க்குறா. அந்த கிளி கிட்ட போகிறது. கிட்ட போனவுடனே இல்லையே சகப்பாக இருக்குது, கோவப்பழம் மாதிரி சகப்பாக இருக்குது, கோவப்பழம்னு நினச்சிட்டு கிட்ட போகிறது. கிட்ட போனவுடனே இல்லை இது கோவப்பழம் இல்லைன்னு பின்னாடி போகிறது. மறுபடியும் அந்த கோவப்பழம்தான் சொல்லிட்டு போகிறது, மறுபடியும் அது இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி திரும்புறது. இப்படியாக அந்த ஹிரீம்கார கிளி எப்படி இருக்கிறதாம், அந்த கிளியை தியானம் செய்தால் போதும். அந்த கிளி வைத்துருக்கிற மாதிரி கிளியை சுகம் சுகம் சுகம், கிளியை தியானம் செய்தால் போதும். அம்பாளுக்கு கிளியை எங்கள் அப்பா அந்த மாதிரிலாம் அந்த கிளியை தியானம் செய்தால் என்னவாம்? நான் சொன்ன மாதிரி முதல்ல வேதம், வேதத்தினுடைய அர்த்தம் புரியும், சாஸ்திரத்தினுடைய அர்த்தம் புரியும், இதிகாச ஞானம் வரும். ராமாயணம், மகாபாரதம் ரெண்டுமே இதிகாசங்கள். அந்த இதிகாச ஞானம் வரும். ஹ்ரீம்கார உத்தியான கேகின்யை நமக, ஹ்ரீம்கார பேடகமணியை நமக, ஹ்ரீம்கார பஞ்சர சுக்கியை நமக, ஹ்ரீம்கார பஞ்சர சுக்கியை நமக, லாபா லாப விவர்ஜிதாயை நமக. இதுக்கு நான் அர்த்தமே சொல்ல வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்கும் நல்லா பட்டுப்புடவை கட்டிக்கணும், புருஷாளுக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நகை போட்டுக்கணும், நிறைய பட்டு வஸ்திரம் கட்டிக்கணும், நிறைய சுபாக்கியமாக இருக்கணும், சுகமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், தன்னை பார்த்து பிறர் மெச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த லலிதா திரிசதியை கொண்டு தேவிக்கு அர்ச்சனை செய்தால், அம்பாளை திருவடியை பற்றி கொண்டால், யார் பற்றி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய திருவடியை இந்த உலகம் பற்றி கொள்ளும். அப்படியாக செய்து விடுகிறாள் தே. நம்மக்கிட்ட ஒன்றே ஒன்று தான் இருக்குது, மயக்கம், கலக்கம், குழப்பம். இது மூணும் இருக்குது. மயக்கம், கலப்பம், கலக்கம், குழப்பம், இது மூணும் தான் இருக்குது. என்னென்னா, என்ன சரிதான்டா இன்னைக்கு என்ன இப்படி அந்த மாதிரி சோர்வு, அசதி, தொய்வு இதெல்லாம் வந்துடுறது. இல்லை, மனசுக்குள்ளேயே தியானம், ஹ்ரீம் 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 ஹ்ரீம், அந்த ஹ்ரீம்காரம் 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 அப்படியே அந்த விருட்சமாக மாறிவிட வேண்டும். விருட்சத்தில் பலவித கனிகள் இருக்கும், பலவித இலைகள் இருக்கும், பலவித புஷ்பங்கள் இருக்கும். அந்த இடத்துல ஹ்ரீம்காரம், ஹ்ரீம்காரம் என்ற புஷ்பம் இந்த சரீரத்தில் இருக்கும், ஹ்ரீம்காரம் என்ற கனி இந்த சரீரத்தில் இருக்கும், ஹ்ரீம்காரம் என்ற இலைகள் இந்த சரீரத்தில் இருக்கும். இலைகள் எங்கு நிறைய இருக்கிறதோ அந்த ஹ்ரீம்காரம் என்ற மரம் உறுதியாக பலமாக செயல்பட்டு இருக்கும். ஹ்ரீம்காரமான இந்த மரத்திற்கு வேர் தேவை. அந்த வேர் புயல் வந்து அசைக்கும் போது அது அசையாமல் காப்பாற்றுகிறார் தேவி. என்னென்ன கஷ்டம் வந்துடும், துன்பம் வந்துடும், தாங்குவானா? யாராவது கஷ்டம் வந்தால் தாங்க முடியுமா? ஐயோ கஷ்டம் வருது, இது வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவர் தாங்கி நிற்கிறாள். எங்கே தாங்கி நிற்கிறாளாம்? ஹ்ரீம் என்று எங்கு சொல்லப்படுகிறதோ அங்கு தாங்கி நிற்கிறாள். ஹ்ரீம்காரம். இந்த சோடசலட்சுமி இன்னைக்கு பார்த்தவங்க நாலாவது நாள் சரி சதுர்த்தி இல்லையா? இன்னைக்கு பார்த்தவங்க யார் யாருக்கு இந்த தோஷத்தினால், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி தோஷத்தினால் திருமணம் தள்ளி போகிறதோ, திருமணம் தாமதமாகிறதோ, மூலம் மாயில்யம் இந்த நட்சத்திரம்லாம் இருந்துட்டு அவளுக்கு திருமணம் நடக்கலையோ, அதே மாதிரி வயது ஆகிக்கொண்டே போகிறது, ஜாதகம் செட்டாகலை, ஜாதகம் செட் ஆகலை. ரெண்டாவது பார்த்த உடனே ஒரு ஜோசியர் நல்ல நல்லா இருக்குங்கிறார், இன்னொரு ஜோசியர் நல்லா இல்லைங்கிறார். இந்த மாதிரி அவஸ்தைகள், நிறைய அவஸ்தைகள், நிறைய அவஸ்தைகளினால் ஒரு திருமணம் தடைபட்டு விடுகிறது. அந்த தடைப்பட்ட திருமணம் இன்றைக்கு இந்த ஹ்ரீம் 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 என்று காதில் ஒலிக்கும் போது நிச்சயமாக அந்த ஆணுக்கும் சரி அந்த பெண்ணுக்கும் சரி திருமணம் கைகூடும். ஏனென்றால் இவள் காமேஸ்வரனோடு பிந்துஸ்தானத்தில் இருக்கிறாள். அதே போல யாருக்கு திருமணம் நடக்க வேண்டுமோ அவர்களுக்கு ஆணுக்கு காமேஸ்வரனாகவும் பெண்ணுக்கு லலிதா திரிபுர சுந்தரியாகவும் திருமண பாக்கியத்தை கூட்டி வைத்து நமஸ்காரம் செய்ய வைக்கிறாள். ஹ்ரீம் என்ற மந்திரம், ஹ்ரீம் என்ற மந்திரத்தை எங்கே உச்சரிக்க வேண்டும்? நல்ல மலையினுடைய உச்சி, ஓடுகின்ற ஜலம், நதி, பசுக்கொட்டில், குருநாதனுடைய சன்னிதானம். ஒரே வேளை சாப்பிடணும், குருநாதனுடைய சன்னிதானம், சுமங்கலிகள் கால்பட்ட இடம், பசு நடந்து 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 அந்த புழுதி வரும்போது அந்த இடத்துல ஜபம் பண்ணணும். அப்படி இல்லைன்னாக்கா நல்லா சுத்தமாக பட்டு வஸ்திரம் கட்டிண்டு பீடத்தில் வந்து பட்டு போட்டுண்டு இந்த ஹ்ரீங்கிற ஜபத்தை பண்ணியாச்சுன்னா போகிறோம். இன்றைக்கி அது நடக்கும் ஆரம்பிச்சிடும், அது நடக்கும் ஆரம்பிச்சிடும். அதில் வந்து சந்தேகமே இல்லை. அம்பாள் கூட்டி வச்சிருவா, செஞ்சு வச்சிருவா. மனசில் ஒரு திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து இருக்கிற பயத்தையும் பீதியையும் அகற்றுவார். அந்த மாதிரி செய்கிறான். இந்த சோடசலட்சுமி பூஜையை முதல்ல செல்வம் வரும்னு சொன்னேன், அப்புறமா இந்த மாதிரி ஞானம் வரும்னு சொன்னேன், படிப்பு வரும்னு சொன்னேன், திருமண பாக்கியம் கூடி வரும்னு சொன்னேன். வியாபாரத்திற்கு இது மிகவும் ரொம்ப நல்லது. நல்லா ஓடிண்டே இருக்கும் ஃபேக்ட்ரி, திடீர்னு ஒரு தொய்வு வரும். அந்த மாதிரி மறுபடியும் முன்னாடி இருந்த மாதிரியே நடக்கிறதுக்கு இந்த சோடசலட்சுமியினுடைய பிரசாதம் மகா பாக்கியத்தை தரும். தீர்க்க சுமங்கலிகள் அத்தனை பேரும் நான் இன்று சொல்கிறேன், அந்த ஹ்ரீம் என்ற மந்திரத்தை இங்கே இருந்து ஆரம்பித்து இங்கே, இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே ஹ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம்னுட்டு எல்லாரும் கிரீம் கிரீம்னு சொல்லிடுவாங்க. கிரீம்ங்கிறது காளி மந்திரம், ஹ்ரீம்ங்கிறது அம்பாளுடைய மந்திரம். அதனால் இந்த ஹ்ரீம்ங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு இந்த ஹ்ரீம் என்கின்ற மரத்து மந்திரத்திலிருந்து தான் எல்லா மந்திரமும் வருகிறது. அந்த ஹ்ரீமுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. நமக்கு சக்தி இல்லையே என்று சொல்லும்போது அந்த ஹ்ரீம் மந்திரம் சக்தி கொடுக்கிறது. சக்தி கொடுத்த பின்பு அது ஒன்று இரண்டாகிறது, இரண்டு இருபதாகிறது, இருபது ரெண்டாயிரம் ஆகிறது, ரெண்டாயிரம் ரெண்டு லட்சமாக மாறுகிறது, பத்து லட்சம் ஒரு கோடியாக மாறுகிறது. அந்த ஹ்ரீம் என்று சொல்லும்போது என்ன ஆகிறதாம்? கடைசியில் அவன் தேவியாகவே மாறிவிடுகிறான். தேவியாக மாறிவிட்ட பின்பு அவனிடம் ஒன்றே ஒன்றுதான் தூக்கி நிற்கிறது, அது கருணை. அந்த கருணை தூக்கி இருக்கும்போது யார் வந்தாலும் சரி, வாங்கோ, எங்கே வந்தீங்கோ, வாங்கோ, நல்லா இருக்கியா, சௌக்கியமாக இருக்கியா, சாப்பிட்றியா, இதுதான். இதை தவிர வேறு எதுவும் வராது. இந்த மாதிரி ஒரு அமைதியான நிலை. நடுக்கடலில் சமுத்திரத்தினுடைய கரையில் அலைகள் நிறைய ஆர்ப்பரிக்கும், ஆனால் நடுக்கடலில் அமைதியாக இருக்கும். அந்த மாதிரியான அமைதியை இந்த ஹ்ரீம் என்ற மந்திரம் நமக்கு இந்த சோடசலட்சுமி பூஜையில் நம்ம செய்கிறோமோ இல்லையோ, இந்த மாதிரி கிடைச்சிரும். ரொம்பிண்டே இருக்கும் வீட்டில் பீரோவில் பணம் ரொம்பிண்டே இருக்கும். இது வந்து இந்த மாதிரி கடாட்சத்தை கொடுத்துருவா, ரொம்பிண்டே இருக்கும். அந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துருவா. நல்ல செட்டிலாலேயே செட்டிலாலேயே செட்டிலாலேயேன்னு சொல்லுவாங்க எல்லாரும். முதல்ல இந்த ஹ்ரீம் என்ற பீஜத்தை இங்கே வந்து டெபாசிட் பண்ண, அப்புறமா இன்ட்ரெஸ்ட் வரும். இன்ட்ரெஸ்ட் வந்தோடனே செட்டில் ஆகிடுது.
அவ்வளோதானே. நீ தான் டெபாசிட்டே பண்ண மாட்டேங்கிறிய, நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறிய. செய்ய விடாது கிரகம், எதையும் செய்ய விடாது, எதையும் இது பண்ண விடாது. ஆனால் உனக்கு இந்த ஹ்ரீம் என்ற மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்து விட்டால் அது உன்னை மறுபடியும் செய்ய சொல்லும். அம்மா, இதை பார்க்குற எல்லா சுமங்களையும் தாய்மாரும் இதை வந்து ஒரு சங்கல்பமாக வச்சுட்டு எல்லாரும் பண்ணுங்க. எல்லா கஷ்டமும் இருக்காது, எல்லாம் வந்துச்சு. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஹ்ரீம் என்கின்ற மந்திரத்தை பெற்றுக்கொண்ட விடன் உடன் அதுக்கப்புறமா வேற பாக்கியமே வேண்டாம், இந்த பாக்கியமே போரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நீங்காத செல்வம் நிறைந்து வாழ வேண்டும் என்று எம்பெருமானார் புவனேஸ்வரி சுவாமியுடைய திருவடிகளை சிந்தித்து கொண்டு ஆசீர்வதிக்கிறேன். ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் வாராகி.